ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்றும் ஒருத்தியை பற்றி நான் பேச வந்தேன். இறக்கும் போதாவது தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு யாரும் தன் வாழ்க்கையை மதிப்பார்கள். ஆனால் இவளோ இறந்தாலும் விடமாட்டேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டு தன் உயிரை விடப் போகிறாள். இவள் யார்? இவளை பற்றி தெரிந்து கொண்டால் உன்னை பற்றி நீ புரிந்து கொள்வாய். அதற்காகத்தான் நான் இதை உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். நல்லவள் சாபம் விட்டாலே இங்கு எதுவும் நடப்பதில்லை. இவளை போல் இருப்பவர்கள் எல்லாம் சாபம் விட்டு உன் வாழ்க்கையில் எந்த நிலையும் மாறிவிடப் போவதில்லை. அதனால் பயப்படாமல் இதை முழுமையாக கேள். உன் அன்னை உனக்காக என்றும் இருப்பேன். எந்த நிலையிலும் உன் கைகளை பிடித்து கொண்டிருப்பேன். யாரும் உன்னை கீழே தள்ளாமல், எந்த நிலையிலும் நீ சரிந்து நில்லாமல் உன்னை பாதுகாக்கத்தானே உனக்கு பொறுப்பேற்று உன்னோடு நான் இருந்து வருகிறேன். எந்த வேதனையும் பட்டு விடாதே. இனி எல்லாம் உனக்கு முன்பு நடந்தது போல எதுவும் தவறாக நடக்காது. தவறாக எந்த காரியம் வந்தாலும் அதை முன்பே உன்னிடத்தில் சொல்லி உன்னை கவனமாக இருக்கச் செய்து என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து உன்னை அதிலிருந்து நான் காப்பாற்றி விடுவேன். ஆனால் வருவதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உன்னை பற்றிய நிலை உனக்கு புரிய வரும். ஏனோ தானோ என்று அலட்சியமாக வாழ்ந்து வந்த காலங்கள் போதும். இனியாவது நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இப்பொழுது இவளின் எண்ணத்தை நான் சொல்ல வந்தேன். சாகும்போது கூட உன்னை பற்றிய எண்ணத்தோடு தான் நீ நிம்மதியாக இருந்து விடுவாயோ என்ற கவலையில்தான் உயிரை விட்டாள். இவள் யார் என்று சொல்கிறேன் கேள். இவள் உனக்கு பகையல்ல, உன் முன்னோர்களுக்கு பகையான இவள் அவர்களுடைய சந்ததியினரையும் சிரித்து பார்க்கக்கூடாத முடிவில் வாழ்ந்தாள். எப்பொழுதும் நீ அவளை கவனிக்கிறாயோ இல்லையோ, அவள் கண்கள் எப்பொழுதும் உன்னை சுற்றித்தான் இருக்கும். எந்த விஷயத்தை என்ன செய்தால் அது உன் வருத்தத்தை கொடுக்கும் என்பது அவளுக்கு தெரியும். இத்தனை காலம் அப்படித்தான் அவள் கொடுத்து கொண்டிருந்தாள். உன் முன்னோர்களின் மீது இருக்கும் வெறுப்பும் உன் முன்னோர்களின் மீது இருக்கும் இந்த பொறாமை எண்ணமும் அவள் சந்ததியினர்களை கெடுக்க வேண்டும் என்று இத்தனை காலம் வாழ்ந்து விட்டாள். தன் வாழ்க்கையை இழந்து செல்கிறோம் என்ற கவலை இல்லாமல், தான் பிள்ளைகளை விட்டு செல்கிறோம் என்ற கவலை இல்லாமல், உன்னையும் பார்க்க முடியாதே என்று கவலைப்பட்டுத்தான் உயிரை விட்டாள். இப்படிப்பட்ட இவள் உன் அருகில் இருந்தவள்தான், உன் கண்களுக்கு முன்னால் நடந்தவள்தான்.
ஆனால் இனிமேல் இருக்க மாட்டாள். அவள் இத்தனை கொடூர எண்ணம் கொண்டவள். இத்தனை காலமாக அவள் சுமந்த பாவத்தை இப்பொழுது அவள் பிள்ளையின் முதுகில் சுமத்தி விட்டு சென்றாள். இறக்கும் போதாவது மன்னிப்பு கேட்டு நல்ல மனதில் இருந்திருந்தால் கூட அவர்களின் பாவம் அவர்களுக்கு செல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இன்று தன் பிள்ளைகளுக்கும் அந்த பாவத்தை சேர்த்துவிட்டு அவள் போய்விட்டாள். இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சொன்னேன். யார் என்ன நினைத்தாலும் அவர்களின் எண்ணம் இனிமேல் உனக்கு பலிக்காது. நான் நினைப்பது மட்டும்தான், நான் கொடுப்பது மட்டும்தான் உன் இல்லத்தில் நடக்கும். யாரை நினைத்தும் தேவையில்லாத பயம் உனக்கு வேண்டாம். உன்னை காக்க உன் அன்னை நான் இருக்கிறேன். தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.